மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இவ்வுலகின் கனவு தன்மை. கனவுகளிலிருந்து விழித்த பின்புதான் நாம் கனவு கண்டு கொண்டிருந்தோம் என்பதை நாம் அறிகிறோம். இதை போலவே நாம் பிரபஞ்ச உணர்வு நிலையில் விழிக்கும் போது மட்டுமே இவ்வாழ்வு ஒரு கனவு என்பதை உணரக்கூடும். விழிப்பு உணர்வு நிலையின் போது ஒரு அழகிய நிலப்பரப்பை பற்றிய எண்ணம் அதனுடன் உடனேயே உருவாக்கும் சக்தியை கொண்டிருப்பதில்லை. ஆனால் நித்திரையில் நாம் கற்பனை செய்தல் மற்றும் உருவாக்குதலின் அதிகரிக்கப்பட்ட படைப்பு சக்தியை பெற்றிருக்கிறோம். கனவில் எண்ணங்கள் பல வகைப்பட்ட அமைப்புகளை விரைவாக நிர்மாணிக்கின்றன. எவ்வாறு திரைப்படங்களை காட்டுவதற்கு படச்சுருள் மற்றும் ஒளி மின் சக்தி ஆகிய இரண்டும் தேவைப்படுகிறதோ அவ்வாறே கனவு வடிவங்களை வெளிக்காட்டுவதற்கு எண்ணம் மற்றும் சக்தி ஆகிய இரண்டும் தேவைப்படுகின்றன. உறக்கத்தில் உடலின் பல தேவைகளிலிருந்தும் உயிர் சக்தி விடுபட்டு சென்ற கால அனுபவங்களின் எண்ண பட சுருள்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கும் மூளை செல்களுக்குள் ஓய்வு எடுக்கின்றன. ஆழ் மனதில் சேகரித்து வைக்கப்பட்டுள்ள எண்ண பட சுருள்களின் மீது சக்தி உயிரூட்டி செயல்படுகிறது. இச்செயலே கனவுகள் என்று நாம் அழைக்கும் மன திரைப்படங்களை உருவாக்குகின்றது. கனவுகள் உண்மையில் பிரபஞ்ச உணர்வு நிலையின் செயற்பாடுகளை பற்றிய பாடங்கள் ஆகும். அவை மனிதனிடம் ஒரு காரணத்திற்காகவே வருகின்றன. அதாவது அண்ட சராசரத்தின் கனவு தன்மையையும் அது செயல்படும் முறையையும் பற்றிய உணர்வை அவனுள் விழிப்பூட்டுவதே அவற்றின் நோக்கமாகும். அண்ட சராசரம் இறைவனுடைய எண்ணத்தின் உருவாக்கமே என இந்திய மகான்கள் பண்டை காலத்திலிருந்தே கூறியுள்ளனர். அண்ட சராசரம் ஒரு கனவு என கூறுவது எளிது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நமது தினசரி அனுபவங்களில் உண்மை போல் தோற்றமளிக்கும் நமது வாழ்க்கை, இந்த உலகம் ஒரு பிரபஞ்ச கனவை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதை கிட்டத்தட்ட நம்ப முடியாமல் செய்துவிடுகிறது. பிரபஞ்சம் உண்மையில் இறைவனின் எண்ணத்திலிருந்து ஆக்கப்பட்டது என்பதையும், மேலும் அது கனவை போன்று மறையக்கூடிய அமைப்பை பெற்றுள்ளது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் முதலில் நமது மனோசக்தியை விருத்தி செய்ய வேண்டியது அவசியம். எண்ணங்கள் கண்ணுக்கு புலப்படாதவை என்பது நமக்கு தெரியும். ஆனால் கனவு உலகில் சக்தியின் ஆற்றலால் அவற்றை காணக்கூடியவையாக ஆக்க முடியும். ஆகவே ஆரம்பத்தில் முழு பிரபஞ்சமும் இறைவனின் எண்ணங்கள் வடிவில் கண்ணுக்கு புலப்படாது பிரபஞ்ச உணர்வோட்டத்தில் மறைந்து இருந்தது.
அறிவு திறம் படைத்த இறைவனின் பிரபஞ்ச அதிர்வு அல்லது சக்தியினால் இந்த எண்ணங்கள் திட்டமான உருவத்தை பெற்ற பொழுது மட்டுமே அவை காணக்கூடிய வெளி உலகமாகியது. எனவே இப்பிரபஞ்ச கனவுலகு வெறும் ஒரு கனவே என்பதை அறிந்து கொள்வது கடினமானாலும் இவ்வகையிலேயே சிந்திக்க நாம் முயல வேண்டும். சட உலகை பற்றிய இத்தகைய ஓர் உண்மையான அறிவினால் நமக்கு அநேக நடைமுறை பயன்கள் கிட்டும். உதாரணமாக, தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதன் தான் ஒரு சிறந்த வலிமை வாய்ந்த போர் வீரன் என கனவு காண்பதாக வைத்துக் கொள்வோம். கனவில் அவன் போருக்கு செல்கிறான், சுடப்படுகிறான், இறந்து கிடக்கிறான். அவன் மிகுந்த துக்கத்தை உணர்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென விழித்துக் கொள்கிறான். தான் உண்மையில் ஒரு போர் வீரனும் அல்ல, தான் இறக்கவும் அல்ல என்று அறியும் போது தனது கனவு அச்சங்களை கண்டு நகைக்கிறான். நிஜ வாழ்க்கையில் ஒருவன் இதே மாதிரியான அனுபவத்தை பெறலாம். போருக்கு செல்லும் ஒரு வீரன் காயத்தால் மரணமுற்று திடீரென சூட்சும உலகில் விழித்தெழுந்து போர் அனுபவங்கள் அனைத்தும் ஒரு கெட்ட கனவு மட்டுமே என்று, அதாவது தனக்கு நொறுங்கிவிட்ட எலும்புகளோ அல்லது ஒரு பூத்த உடலோ இல்லை என்று அறிகிறான். இருப்பினும் உயிரை பற்றியும் தன்னுடைய தனித்தன்மையை பற்றியும் இன்னமும் சுய நினைவுடன் உள்ளான். இவ்வுலகின் நிகழ்வுகள் யாவும் கனவு அனுபவங்களே என்பதை அறிந்து கொள்வதற்கு நாம் நமது எண்ணங்களை எவ்வாறு உருவகப்படுத்துவது? மன ஒருமுகப்பாட்டின் சக்தியினால் அவை கண்களுக்கு புலனாகும் வெளிப்பாடுகளாக மாறும் வரை அவற்றிற்கு எவ்வாறு சக்தியூட்டுவது என்பதை கற்க வேண்டும். மன ஒருமுகப்பாடு மற்றும் இச்சா சக்தியை உபயோகித்து செய்யப்பட்ட சரியான மன உருவகம் எண்ணங்களை மன உலகில் கனவுகள் அல்லது மனக்காட்சிகளாக காட்டுகிறது. மேலும் சட உலகிலும் அந்த எண்ணங்கள் அனுபவங்களாக நனவாக்கப்படுவதற்கு நமக்கு ஆற்றலை அளிக்கிறது. சடப்பொருள் எண்ணத்தில் ஆரம்பிக்கின்றது. தனது ஆக்கப்பூர்வ கற்பனை சக்தியுடன் தொடங்கி மனிதன் வியத்தகு விஞ்ஞான கருவிகளையும் ஓர் அதிசய உலக நாகரிகத்தையும் நிர்மாணித்துள்ளான். மனித எண்ணம் உருவாக்கம் பெற்றதன் விளைவுதான் கண்டுபிடிப்புகள். எண்ண உலகில் அநேகர் எதையாவது சாதிக்க முயல்கின்றனர். ஆனால் இன்னல்கள் எழும்பொழுது அவர்கள் கைவிடுகின்றனர். தனது எண்ணங்களை மிக வலிமையுடன் மன உருவகம் செய்தவர்கள்தான் அவைகளை புற வடிவத்தில் வெளிப்படுத்த வல்லமை பெற்றவர்களாக இருந்துள்ளனர். பூ உலகில் உள்ள ஒவ்வொன்றும் தனது பிறப்பை மனமென்னும் தொழிற்சாலையில் இறைவனுடைய மனத்திலோ அல்லது மனிதனுடைய மனத்திலோ கொண்டுள்ளது. உண்மையில் மனிதன் எந்த மூல எண்ணத்தையும் சிந்திக்க முடியாது. இறைவனது எண்ணங்களையே கடனாக பெற்று அவற்றிற்கு உரு கொடுப்பதற்கு ஒரு கருவியாக மட்டுமே மாற முடியும். உங்களுடைய எண்ணங்களுடன் ஆய்வு செய்யுங்கள். உங்களுடைய மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணங்களை உங்கள் உடலில் சோதனை செய்து பாருங்கள். விரும்பத்தகாத பழக்கங்களையும் விடாப்பிடியான நோய்களையும் வெல்ல முடியாதா என்பதை கண்டறியுங்கள்.
இதில் நீங்கள் வெற்றியடையும் போது உங்களை சுற்றியுள்ள உலகத்தில் மாற்றங்களை செய்வதற்கு உங்கள் எண்ணத்தை பயன்படுத்தலாம். எண்ணத்திற்கும் பொருளுக்கும் இடையே உள்ள உறவு மிகவும் நுட்பமானது. நீங்கள் ஒரு மரத்தூணை பார்த்து உங்களுடைய எண்ணத்தின் சக்தியால் அதை அகற்ற முயல்வதாக வைத்துக் கொள்வோம். அதை நீங்கள் செய்ய முடியாது. நீங்கள் என்ன எண்ணுகிறீர்கள் என்பதை பொருட்படுத்தாது அந்த தூண் அங்கேயே உள்ளது. அது யாரோ ஒருவருடைய முந்தைய எண்ணத்தின் உருவாக்கமே. அது அங்கே இல்லை என நீங்கள் வெறுமனே எண்ணுவதால் அது போய்விடாது. அது எண்ணத்தின் உருவாக்கம் என்பதை நீங்கள் அனுபூதி மூலம் உணரும்போது மட்டுமே அதை உங்களுடைய உணர்வு நிலைக்கு அருவமாக்க முடியும். நீங்கள் பழக்கங்கள், வலி போன்றவற்றை சோதனை செய்து வெல்ல கற்றுக்கொள்ளும் போது உடலின் முழு திட்ட அமைப்பும் அதன் செயல்முறைகளும் எண்ணத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்பதை அறிய தொடங்குவீர்கள். இப்பூவுலகமும் அதிலுள்ள அனைத்தும் ஒரு கனவு மட்டுமே என்ற உணர்வை விருத்தி செய்வதால் ஒருவர் சிறந்த விவேகத்தை பெற முடியும். எல்லாவற்றிற்கும் முதலாவதாக உங்களுடைய உலக அனுபவங்களை அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருத வேண்டாம். கடந்து போகும் காட்சியை உணர்ச்சி வசப்பட்ட ஈடுபாட்டுடன் பார்ப்பதே துன்பத்தின் மூல காரணமாகும். நான் வாழ வேண்டிய விதத்தில் வாழவில்லை என நீங்கள் தொடர்ந்து எண்ணினால் உங்களை நீங்களே துன்பத்திற்கு உள்ளாக்குகிறீர்கள். மாறாக இன்னும் மேன்மை அடைய உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். அத்துடன் என்ன இன்னல்கள் நேர்ந்தாலும் சரி, எப்பொழுதும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், இதெல்லாம் ஒரு கனவு, இது விரைவில் கடந்து போகும். அப்போது எந்த ஒரு தொல்லையும் உங்களுக்கு ஒரு பெரும் சோதனையாக இராது. இப்பூ உலகின் எந்த நிகழ்வுகளும் எவ்வகையிலும் உங்களை சித்திரவதை செய்ய முடியாது. உலகம் ஒரு கனவு மட்டுமே என்பதை நீங்கள் அறிய வேண்டுமானால் வலியை பற்றிய உணர்வும் கூட வெல்லப்பட வேண்டும். நான் சிறுவனாக இருந்தபோது கால்பந்தாட்டம் விளையாடி கொண்டிருந்த சமயம் அடிக்கடி காயமுற்றேன். மேலும் கால்பந்து விளையாடுவதாக நான் கனவு கண்ட பொழுதெல்லாம் நான் எப்பொழுதும் காயமுறுவதாகவே கனவு கண்டேன். காயமுறுவேன் என்ற அச்ச எண்ணம் எனது ஆழ்மனதில் ஆழமாக வேரூன்றி இருந்ததால் நித்திரையிலும் கூட கனவு காயங்களினால் துன்புற்றேன். ஆகவே ஒருவர் தனது இன்னல்களை மிகவும் முக்கியமானவைகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் அவை ஆழ்மனதை இருளாக்கிவிடும். இந்த வாழ்வு ஒரு கனவு என்ற ஞானத்தை நம்முள் விழிப்படைய செய்வதற்காகவே இன்னல்கள் நமக்கு வருகின்றன. இந்த பாடத்தை நாம் அனைவரும் கற்றாக வேண்டும். அப்பொழுது நாம் உலகத்தில் ஒவ்வொன்றிலும் ஏன் இத்தனை வேற்றுமை உள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். சிலர் ஏழைகளாக உள்ளனர், சிலர் பணக்காரர்களாக உள்ளனர், சிலர் ஆரோக்கியமாக உள்ளனர், சிலர் நோயாளிகளாக உள்ளனர். அது பயங்கரமான மற்றும் கொடுமையான விளையாட்டாக தோன்றினாலும் வாழ்க்கையின் எல்லா குழப்பங்களுக்குமான நியாயம் என்னவெனில் அவை எல்லாமே ஒரு கனவு என்பதுதான். அதை அவ்வாறு எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் குழந்தை பருவத்திலும் இளமை பருவத்திலும் மனதில் நினைத்திருந்த பல ஆசைகளையும் நம்பிக்கைகளையும் பற்றி சிந்தித்து பாருங்கள். படிப்படியாக அவை உங்களை விட்டு சென்று விட்டன. ஆனாலும் தைரியம் இழக்காதீர்கள். எது வந்து கொண்டிருந்தாலும் அது நமது மனம் என்னும் திரையரங்கில் காட்டப்படும் இறைவனின் கனவு திரைப்படத்தில் அடுத்த ஒரு காட்சி மட்டுமே என்பதை நம்புங்கள். நாம் பலவிதமாக மகிழ்விக்கப்படுவதற்காகவே நம் கனவு துன்ப மற்றும் கனவு இன்ப நாடகங்களை காண வேண்டியுள்ளது. நீங்கள் ஒரு திரைப்படத்திற்கு சென்று போரும் துன்பமும் நிறைந்த படத்தை பார்த்து பின்னர் என்ன அற்புதமான படம் என்று கூற முடியுமானால், அதே போல நீங்கள் இந்த வாழ்க்கையையும் ஒரு பிரபஞ்ச திரைப்படம் என்று எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வர இருக்கும் எல்லா விதமான அனுபவங்களுக்கும் அவை எல்லாம் வெறும் கனவுகளை என்று அறிந்து கொண்டு தயாராக இருங்கள். ஒவ்வொரு மானுட வாழ்வும் ஒரு நாடகமாக அமைவதுடன் ஒவ்வொரு தினமும் ஏற்படும் சம்பவங்களும் ஒரு நாடகத்தை குறிப்பிடுகின்றன. வருடத்தின் 365 நாட்களில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு புதிய நாடகத்தினூடாக வாழ்கிறீர்கள். இந்த நாடகங்களில் நீங்கள் ஒரு நடிகர் மட்டுமே என்ற எண்ணம் மிகவும் ஆறுதல் தருவதாக உள்ளது. நீங்கள் நடிக்க அழைக்கப்படும் எந்த பாத்திரத்தையும் நடித்து முடிப்பது உங்களுடைய உண்மையான இருப்பை பாதிக்காது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பூவுலக பிறவியின் முடிவிலும் நீங்கள் அதுவாகவே, அழிவற்ற ஆன்மாவாகவே நோய், துன்பம் அல்லது இறப்பு ஆகியவற்றால் தீண்டப்படாது உள்ளீர்கள். எவன் இவற்றால் புலன்கள் அவற்றின் பொருட்களுடன் கொண்ட தொடர்புகள் இன்னலுறானோ, இன்ப துன்பங்களை ஒப்பாக உணர்கிறானோ அத்தீரனே சாகா நிலைக்கு தகுந்தவனாகிறான். பகவத்கீதை அத்தியாயம் 11 ஸ்லோகம் 15. ஞானத்திற்கு மிகப்பெரிய தடை தற்பெருமை. மனிதனின் தற்பெருமை ஞானத்திற்கு மிகப்பெரிய தடை என்ற என் திட நம்பிக்கையை என் வாழ்வின் அனுபவங்கள் வலுப்படுத்தியுள்ளன. அகந்தை பூர்வமான தற்பெருமை ஒழிய வேண்டும். இதை இறைவன் தான் ஒரே கர்த்தா, பிரபஞ்ச நாடகத்தின் இயக்குனர் என்று அவனை நாம் காண்பதை தடுக்கும் ஒரு திரையாகும். இந்த பிரபஞ்ச திரை அரங்கத்தில் நீங்கள் வெவ்வேறு பாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாளை உங்களுக்கு என்ன பாத்திரம் தரப்படும் என்பதை நீங்கள் முன்கூட்டியே அறியாமல் போகலாம். நீங்கள் எதற்கும் தயாராய் இருக்க வேண்டும். இத்தகையதுதான் வாழ்க்கை நியதி. ஆகவே வாழ்வின் அனுபவங்களை பற்றிய வேதனை ஏன்? ஒவ்வொரு நிகழ்வையும் வேறு யாரோ ஒருவர் அதை ஒரு திரைப்படத்தில் நடிப்பதாக நீங்கள் பார்ப்பீர்களானால் நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள். ஒவ்வொரு வருடமும் உங்களது 365 கதாபாத்திரங்களையும் ஒரு அக புன்னகையுடனும் எல்லாவற்றையும் நீங்கள் கனவு மட்டுமே கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்ற நினைவுடனும் நடியுங்கள். அப்பொழுது வாழ்வினால் நீங்கள் ஒருபோதும் மீண்டும் புண்பட மாட்டீர்கள். பல பிறவிகளின் ஊடாக நீங்கள் பல பாகங்களை நடித்துள்ளீர்கள். ஆனால் அவை அனைத்தும் உங்களை மகிழ்விப்பதற்காகவே தரப்பட்டன, உங்களை பயமுறுத்துவதற்கு அல்ல.
உங்களுடைய அழிவற்ற ஆன்மா தீண்டப்பட முடியாதது. வாழ்க்கையாகிய திரைப்படத்தில் நீங்கள் அழலாம், சிரிக்கலாம், அநேக பாகங்களை நடிக்கலாம். ஆனால் நான் பரம்பொருள் என் அகத்துள் எப்பொழுதும் கூற வேண்டும். அந்த அறிவை அனுபவபூர்வமாக பெறுவதிலிருந்து பெரும் ஆறுதல் ஏற்படுகின்றது. காட்டிற்கு ஓடிவிடுவதால் மட்டுமே உலக வாழ்வு உண்மை என்ற மாயையிலிருந்து விழித்தெழ நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு தரப்பட்டுள்ள பாகத்தை இறுதி வரை நீங்கள் நடித்து முடித்தேயாக வேண்டும். பிரபஞ்ச திரைப்பட நடிப்பிற்கு ஒவ்வொரு மனிதனும் தனது பங்கை அளிக்கிறான். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் உங்களுடைய பாகத்தை நீங்கள் கண்ணியம், நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியுடன் நடிக்க வேண்டும். நீங்கள் இறைவனில் விழிப்புறும் போது அவனது பூ உலக நாடகத்தில் எண்ணற்ற பாகங்களை நடித்திருந்தாலும் கூட நீங்கள் மாற்றமடையவில்லை என்பதை உங்களுக்கு அவன் காட்டுவான். உங்களுடைய அனுபவங்களிலிருந்து உங்களை பிரித்து விடுங்கள். இதை பற்றி சிந்தியுங்கள். ஒவ்வொரு 100 ஆண்டுகளிலும் இறந்துவிட்ட 1500 கோடி மக்களில் ஒவ்வொருவரும் இப்பிரபஞ்ச நாடகத்தில் குறிப்பிட்ட ஒரு பாகத்தை நடித்துள்ளனர். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் இதனுடன் கூட ஒரு தனி வீட்டு திரைப்படத்தை, தனது சொந்த அந்தரங்க திரைப்படத்தையும் நடித்துள்ளான். கோடிக்கணக்கானவர்களால் சித்தரிக்கப்பட்டுள்ள திரைப்பட வாழ்க்கைகள் அனைத்தையும் பெருகி பார்த்தால் அவற்றை உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது. ஆனால் இந்த காட்சி ஒரு குறிக்கோளை உடையது. வாழ்க்கை திரைப்படத்தில் உங்களுடைய வெவ்வேறு பாகங்களை உங்களை அந்த பாத்திரத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் எவ்வாறு நடிப்பது என்பதை நீங்கள் கற்பதற்காகும். எதிர்வரும் வேதனை அல்லது கோபம் அல்லது எந்த வகையான மன அல்லது தேக ரீதியான துன்பம் ஆகியவற்றுடனும் உங்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வதை தவிர்க்க வேண்டும் என்பது முக்கியமானது. உங்களுடைய இன்னல்களிலிருந்து உங்களை பிரித்துக் கொள்வதற்கான சிறந்த மார்க்கம் நீங்கள் ஒரு பார்வையாளர் மட்டுமே என்ற ரீதியில் மனதளவில் பற்றற்று இருந்து கொண்டு அதே சமயம் ஒரு பரிகாரத்தை தேடுவதுமாகும். பூ உலக வாழ்விலிருந்து கலப்பற்ற சாந்தத்தையும் மகிழ்ச்சியையும் பெற முடியும் என எதிர்பார்க்காதீர்கள். இதுவே உங்களுடைய புதிய மனப்பாங்காக இருக்க வேண்டும். உங்களுடைய அனுபவங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு திரைப்படத்தை நீங்கள் ரசிப்பது போல் சார்பற்ற பாவனையில் அனுபவியுங்கள். நீ உண்மையான அமைதியையும் சந்தோஷத்தையும் உங்கள் அகத்தை நீங்கள் காண வேண்டும். உங்கள் புற அனுபவங்கள் வெறும் வேடிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் அவை அனைத்தையும் உங்களால் துன்பகரமானதாக உங்கள் மனதை நீங்கள் அவ்வாறு செய்ய அனுமதித்தால் மாற்ற முடியும். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நோய்வாய்ப்படும் பொழுது ஆரோக்கியமாக இருப்பதன் அருமையை உணர்வீர்கள். இறைவன் உங்களுக்கு தருபவைகளுக்கு அவனிடம் நன்றியுடையவராக இருங்கள். எதிர்மறை மாற்றங்கள் உங்களை நன்றியுடையவராக ஆக்குவதற்கு காத்திருக்க வேண்டாம். நீங்கள் ஓர் இறப்பற்ற குழந்தை. நீங்கள் மகிழ்ச்சியூட்டுவதற்கும் மகிழ்வதற்கும் பூ உலகிற்கு வந்துள்ளீர்கள். இதனாலேதான் வாழ்க்கை என்பது தியானம் மற்றும் பணி ஆகிய இரண்டின் கூட்டாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய அக சமநிலையை இழந்தால் அதுதான் நீங்கள் உலக துன்பத்திற்கு ஆளாகக்கூடிய பலவீனமான நேரம். எந்த ஒருவனுடைய வடிவில் நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்களோ அந்த இறைவனின் நாமத்தை அவமதிக்காதீர்கள். எவ்விதமான அனுபவங்கள் நேர்ந்தாலும் அவை என்னை தீண்ட மாட்டாய், நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என உறுதிப்படுத்தி கூறிக்கொண்டு உங்களுடைய உள்ளார்ந்த மனத்தின்மையை விழிப்புற செய்யுங்கள். நான் கடந்த காலத்தை திரும்பி பார்த்து ஒப்பிடும்போது நாங்கள் முதல் ஆசிரமத்தை ஆரம்பித்த காலத்தில் இந்தியாவில் 1 ரூபாய் வாடகையில் ஒரு சிறிய மண் குடிசையில் இருந்த வாழ்க்கை இந்த பெரிய நிறுவனத்தை பராமரிக்கும் பொறுப்பை பெற்றிருக்கும் இக்காலத்தை விட மிக எளிமையானதாக இருந்தது. இருந்தும் எந்த சோதனைகள் வந்தாலும் எனது மன சமநிலையை நான் பாதுகாத்து கொள்கிறேன். நீங்கள் இறப்பற்றவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு துன்பங்களை பார்த்து சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பல தடவைகள் கொல்லப்பட்டும் நான் வாழ்கிறேன். அநேக முறைகள் பிறந்தும் நான் மாற்றமுறவில்லை. இந்த பிறவியில் நீங்கள் துன்புற்று கொண்டிருந்தாலும் சரி, அல்லது செல்வம் மற்றும் அதிகாரம் ஆகியவற்றுடன் புன்னகை புரிந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய உணர்வு நிலை மாற்றமடையாது இருக்க வேண்டும். மன சமநிலையை நீங்கள் சாதிக்க முடியுமானால் எதுவும் ஒருபோதும் உங்களை பாதிக்காது. எல்லா உன்னத மகான்களின் வாழ்க்கைகளும் இந்த அருளாசி பெற்ற நிலையை அவர்கள் அடைந்து விட்டதை காட்டுகின்றன. தெய்வீக அமைதியின் ஓர் அக உணர்வு நிலையை நீங்கள் முதலில் விருத்தி செய்ய வேண்டும். இதனால் இவ்வுலகின் அனுபவங்களால் கலக்கமுறாமல் இருக்க முடியும். பின்னர் எல்லாமே மனத்தில் உள்ளன என்று அனுபவ பூர்வ அறிவுடன் சொல்ல முடியும். கனவுகளைப் போல் அவற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வலிமையான எண்ண சக்தி மூலமே நீங்கள் நினைக்கும் எதுவும் உருப்பெறுவதை நீங்கள் காணப்போகும் காலம் வரும். இது செய்வதற்கு மிகவும் கடினமானது, ஆனாலும் அதை செய்ய முடியும். ஓர் உண்மையை கண்டுபிடிப்பதற்கு விஞ்ஞானியானவன் பல ஆய்வுகளை செய்வதில் மும்முரமாக ஈடுபட வேண்டும். ஆனால் ஆன்மீக விருத்தி பெற்றவர்கள் புற செயல்முறையின்றி இந்த உண்மையை கண்டறிய வல்லவர். முதலில் நீங்கள் இறைவனுடன் ஒன்றுபட்டு விட்டால் நீங்கள் எண்ணிய எதையும் உருவாக்க முடியும். இந்த உண்மை மகான்களால் பல முறை நிரூபிக்கப்பட்டது. அவர் இறைவனுடனான தனது ஒன்றுபட்ட தன்மையை அறிந்திருந்தார். முதலில் இறைவனுடன் ஒருமுகப்படுங்கள். ஒருவருடைய முதல் மனக்குவிப்பு இறைவனுடன் இணைதல் மீது இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பல வகைப்பட்ட உலக சூழ்நிலைகளை நீங்கள் அனுபவிக்கும் போது இறைவனுடன் உங்கள் ஒன்றிய தன்மையை மனதளவில் பயிற்சி செய்யுங்கள். அந்த உணர்வு நிலைக்கு இடையூறாக ஒரு வலி வரும்போது, சரி, நான் நித்திரையில் இருந்தால் இந்த வலியை உணரமாட்டேன், ஆகவே நான் ஏன் இப்பொழுது அதை உணர வேண்டும்? எல்லா அனுபவங்களும் மறையும் கனவுகளை என சிந்திக்க வேண்டும். எல்லா சோதனைகளையும் வெல்ல இவ்வகையில் பயிற்சி செய்யுங்கள். மன ஒருமைப்பாட்டின் முதலாவது நிலை, நீங்கள் விரும்பிய எதையும் உங்கள் மனக்கண்ணில் பார்க்கும் ஆற்றலை பெறுவதாகும். உதாரணமாக, இந்த அறையை நான் கண்களை மூடியவுடன் அது உள்ளவாறு அப்படியே என்னால் பார்க்க முடியும் அளவிற்கு அதனை தொடர்ந்து பார்த்து கொண்டும் அதன் மீது மன ஒருமுகப்பட்டு கொண்டும் இருக்க முடியும். இதுதான் ஆழ்ந்த மன ஒருமுகப்பாட்டின் முதல் படி. ஆனால் அநேகர் இதை பயிற்சி செய்யும் பொறுமையை பெற்றிருக்கவில்லை. எனக்கு அந்த பொறுமை இருந்தது. மன உருவகப்படுதலை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யும் போது உங்கள் எண்ணங்கள் உருப்பெறுதலை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது உருவாக்கப்பட வேண்டும் என நீங்கள் கட்டளையிட்டீர்களானால் பிரபஞ்ச நியதி அதை நிஜமாகவே உருவாக்க ஏற்பாடு செய்யும். ஒரு ஆப்பிள் பழத்தை நான் நினைக்கும் பொழுதே அது என் கையில் தோன்றுகிறது என வைத்துக்கொள்வோம். அது மிக உயர்ந்த மன ஒருமைப்பாட்டு சக்தியின் வெளிப்பாடு. இமாலயத்தில் லாகிரி மகாசயருக்கு பாபாஜி தீட்சை அளித்த சமயம் ஒரு அரண்மனையை உருவகப்படுத்தியதை போன்று மகான்கள் உங்களுடைய கண்களின் முன்பு எதை வேண்டுமானாலும் தோன்ற செய்ய முடியும். அது மன ஒருமைப்பாட்டு சக்தியின் மிக உயர்ந்த நிலையின் வெளிப்பாடு. முயற்சி இல்லாமலும் மன ஒருமைப்பாடு இல்லாமலும் மதிப்புமிக்க எதையும் அடைய இயலாது. உடல் மற்றும் உலக கவலைகளை பற்றி உணர்ச்சி மிக்கவராக இராதீர்கள். மேலும் எவரும் உங்களை புண்படுத்த அனுமதிக்காதீர்கள். உங்கள் உணர்வு நிலையை தனியே வைத்திருங்கள். எல்லோருக்கும் நல்லெண்ணத்தை அளியுங்கள். ஆனால் எவரும் உங்களை நிலைகுலைய செய்ய முடியாதபடி ஒரு உணர்வு நிலையை வளர்த்து கொள்ளுங்கள். தினமும் மற்றவர்களை மகிழ்வுற செய்ய முயலுங்கள். உங்கள் ஞானத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் உற்சாகம் இழப்பதற்கு உங்களை அனுமதிக்காதீர்கள். ஒன்றை பற்றி அனைத்தையும் பற்றிய ஓரளவும் கற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு அதிகமாக தேடுகின்றீர்களோ அவ்வளவு அதிகமாக காண்பீர்கள் என்பதை உணருங்கள். எண்ணத்தின் பிரதேசங்கள் எல்லையற்றவை. அனைத்தையும் நீங்கள் அடைந்து விட்டதாக நினைத்த அந்த வினாடியில் உங்களை சுற்றி குறுகிய எல்லையை அமைத்து விடுகிறீர்கள். தேடுங்கள், மேலும் மேலும் தேடுங்கள், தொடர்ந்து தேடுங்கள். அப்போது பணிவு என்னும் உங்கள் பள்ளத்தாக்கில் இறைவனின் ஞானக்கடல் நிரம்பும். உண்மையான ஞானத்தை வளர்க்க நீங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல் இவ்வுலகம் ஒரு கனவு என்ற உணர்வை பயிற்சி செய்வதாகும். தோல்வி வந்தால் அது ஒரு கனவு என கூறுங்கள். அதன் பின்பு தோல்வியின் எண்ணத்தை உங்கள் மனதிலிருந்து அகற்றிவிடுங்கள். எதிர்மறையான நிலைமைகளுக்கு மத்தியில் சாதகமான மற்றும் ஆக்கப்பூர்வமான விதத்தில் சிந்தித்தும் செயல்பட்டும் எதிர்ப்பை பயிற்சி செய்யுங்கள். சகிப்புத்தன்மை, திதிக்ஷாவை பயிற்சி செய்யுங்கள். விரும்பத்தகாத அனுபவங்களுக்கு இடம் கொடாமல், ஆனால் மனநிலை குலையாமல் எதிர்ப்பது. நோய் வரும்போது உங்களுடைய மனம் கலங்க அனுமதிக்காது. உடல்நல விதிகளை பின்பற்றுங்கள். நீங்கள் செய்யும் அனைத்திலும் கலக்கமுறாமல் இருங்கள்.
எவ்வகையான சோதனைகளுக்கு ஆட்பட்டிருந்தாலும் அவற்றின் எதிரான கனவை வளர்க்க நீங்கள் கடினமாக முயல்வீர்களானால் பயங்கர சூழ்நிலையை அழகானதோர் அனுபவமாக மாற்ற முடியும். இந்த மன விடுதலையானது பொருளின் திட திரவ மற்றும் இதர அனைத்து வடிவங்களும் இறைவனுடைய எண்ணத்தின் வெளிப்பாடுகள் என்பதை நீங்கள் உணரும் பொழுது வந்து சேரும். ஆழ்ந்து தியானம் செய்வதே உண்மையான விடுதலையை பெறுவதற்குரிய மிகச்சிறந்த வழி. பிறர் எவரும் சர்க்கரையின் ருசியை உங்களுக்கு அளிக்க முடியாது. நீங்களே அதை ருசி பார்க்க வேண்டும். நேற்று எனது அறையில் நான் என் வாழ்வின் கடந்த காலத்தை திரும்பி நோக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தேன். புற உலகில் மிகவும் மகிழ்ச்சியை அளிப்பதாக வாக்குறுதி அளித்த அனைத்தும் என்னை ஏமாற்றிவிட்டதை உணர்ந்தேன். ஆனால் ஒன்று மட்டும் என்னை ஒருபோதும் ஏமாற்றவில்லை, என் அக அமைதி. வர்ணிக்க முடியாத மகிழ்ச்சி பேரலைகள் என் ஆன்மாவின் மீது பொங்கி வழிகின்றன. சென்ற வருடங்களில் பலவிதமான அனுபவங்களை நான் கடந்தபோது அந்த மாறாத அக அமைதி இறைவனின் இருப்பிற்கு எனக்கு நிரூபணமாக இருந்துள்ளது. இதை நான் சிந்தித்து கொண்டிருந்த போது ஒரு பேரொளியை திடீரென கண்டேன். மற்ற அனைத்தும் மறைந்து விட்டன. உணர்வு இருந்தது, அவ்வளவுதான். எனது கரம் ஒரு கரமாக அல்லாமல் ஆனால் ஓர் உணர்வாகவே இருந்தது. எனது கரங்களை ஒன்று சேர்த்து தொட்டதும் அங்கு சதை இல்லை, உணர்வு மட்டுமே இருந்தது. பிறகு நான் எண்ணங்களாக மாறிவிட்டேன். என்னை சுற்றியுள்ள அனைத்தும் அந்த ஒலி, அதை அறை மற்றும் உடலின் எடை ஆகிய அனைத்தும் எண்ணங்களல்லாது வேறொன்றும் அல்ல என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். அது பெரும் மகிழ்ச்சியூட்டும் ஒரு அனுபவமாக இருந்தது. கடந்த கால விஷயங்களுக்காக நான் உணர்ந்த துயரம் மற்றும் வருத்தம் எல்லாம் மறைந்து விட்டிருந்தன. அவைகளின் இடத்தில் ஒரு மாபெரும் விடுதலை உணர்வு இருந்தது. அந்த இறை அமைதி உணர்வு நிலை முடிவற்றது. உண்மையான ஆனந்த நிலை அது ஒன்று மட்டுமே. மற்றவை எல்லாம் உங்களை ஏமாற்றும். இறை இருப்பின் ஆனந்தம் மட்டுமே உண்மையானதால் வேறு எதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர இயலாது. இந்த இறுதியான மெய்ஞானத்தை அடைவதற்கு எல்லா விதமான மனித அனுபவங்களுக்கும் உட்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. மற்றவர்களுடைய வாழ்க்கையை கவனித்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வுலகில் எதுவும் உங்களை ஒருபோதும் மகிழ்விக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஏன் முடிவின்றி மாறி மாறி வரும் காட்சிகள் எனும் நிகழ்வுகளில் ஆதரவின்றி சிக்கிக் கொள்ள வேண்டும்? ஒருவர் உண்மையை இரண்டு வழிகளில் அறிந்து கொள்ளலாம். அநேக நல்ல மற்றும் கெட்ட அனுபவங்களை அனுபவிப்பதன் மூலம் அல்லது ஞானத்தை வளர்ப்பதின் மூலம். நீங்கள் எந்த வழியை விரும்புகிறீர்களோ அதை தேர்ந்தெடுங்கள்.
பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 39 ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஞானத்தை பெற்றவன் மேலான சாந்தி அடைகிறான். மத்தேயு 6:33 இயேசு கூறுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். வேறெதையாவது நீங்கள் முதலாவதாக நாடினால் நிச்சயமாக ஏமாற்றமடைவீர்கள். சரி, மற்றவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர், ஆனால் நான் ஏமாற மாட்டேன் என ஒவ்வொரு மனிதனும் நியாயப்படுத்திக் கொள்கிறான். இருப்பினும் அவன் ஏமாற்றப்படுவான். உண்மையான ஒரே அனுபவம், ஆனந்தத்தை தரும் ஒரே அனுபவம் இறைவனின் இருப்பை உணரும் நிலையே. தினமும் தியானம் செய்யுங்கள். ஓம். தொடரும்.